எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, உளுத்தங்களி இல்லை அல்லது உளுந்து லேகியம்னு சொல்லுவாங்க. பெண் பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்களானாங்கன்னா இந்த டிஷ்ஷு நம்ம பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. மாதம் மாதம் குழந்தைங்களுக்கு வீட்டு தூரம் வருது இல்லையா, அந்த டைம்லேயும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அந்த டிஷ் எப்படி பண்ணணும்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் தெரியலம்மா எங்களுக்கு, அது எப்படி பண்ணணும்னு தெரில, வீட்டில் யாரோ பெரியவங்க சொல்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. அவங்களுக்கு தான் இந்த டிஷ் நான் முக்கியமாக சொல்கிறேன். உளுத்தங்களின்றது வந்து நம்மளுக்கு அயன் நிறைய நிறைஞ்சது. நீங்கள் கடையில் இந்த மாதிரி கருப்பு உளுந்து கிடைக்கலனாலும் இல்லை நார்மல் உளுந்து இட்லிக்கெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த உளுந்து கூட வாங்கிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு முதல்ல பார்த்துருங்க. ஒரு கப்பு உளுந்து எடுத்துருக்குறோம். இதை வச்சு நம்ம உளுந்து புட்டு கூட பண்ணலாம். அப்படியே நம்ம செம்மையாக இருக்கும், உளுந்து புட்டும் பண்ணலாம். இப்போது இதை வச்சு கருப்பு உளுந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன் நான். உடைச்சது, தோல் நீக்காமல் இருக்குது. தோல் நீக்கினது அவ்வளோ சத்து கிடையாது, அதனால தான் தோல் நீக்காமல் இருக்கிறத நான் எடுத்துருக்கிறேன். ஓகே, உளுந்து ஒரு கப்பு, அரிசி பச்சரிசி அரை கப்பு எடுத்துருக்கிறேன் நான். இது ஒரு அளவுனா ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா இது அரை டம்ளர் போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அரிசி மாவு வேண்டான்றதுனால நான் அரை கப்பு எடுத்துருக்கிறேன். இது நெய்யில் நம்ம கலரும் பொழுது வறுத்து போட இந்த முந்திரியும் ஏலக்காயும் வச்சுருக்கேன். பாதாம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது வந்து வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இல்லை நாட்டு சக்கரை போடலாம், இல்லை நார்மல் ஒயிட் சுகர் கூட போடலாம் நம்ம. ஆனால் குழந்தைங்களுக்கு வெல்லம் கண்டிப்பாக அயன் சக்தி நிறைஞ்ச வெல்லத்தையும் நம்ம சேர்க்கணும். இடுப்புக்கு வலு சொல்லுவாங்க, அதுக்காக இந்த வெல்லத்தை நம்ம கண்டிப்பாக சேர்த்து கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவே உங்களுக்கு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இது கூட நெய், உப்பு இதெல்லாம் நான் காண்பிக்கல, ஆனால் இதெல்லாம் நம்ம சேர்த்து தான் பண்ணுவோம். இதை வந்து எப்படி ரெடி பண்ணணுன்றதை இப்போ வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கனமான இரும்பு பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை நார்மல் பேன் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை கூட எடுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் கனமாக இருந்ததுன்னா தீயாமல் செவந்து வரும் பயிறு. அதெல்லாம் நம்ம வறுக்கும் பொழுது நல்லா பொரி அரிசி வறுத்தோம்னா கூட பொரியும் நம்மளுக்கு. பாத்திரம் ஹெவியாக இருக்கணும், அதுக்கு தான். நிறைய பேர் கேஸ் காலி ஆகிடுன்றதுனால ரொம்ப லைட் வெயிட் உள்ள பாத்திரங்களை பயன்படுத்துகிறீங்க. ஆனால் வந்து நம்ம எந்த பொருள் வச்சாலும் தீஞ்சு போயிடும், அதுக்காக சொல்கிறேன். இப்போது இரும்பு சத்து நிறைய தேவைன்றதுனால நம்ம மேக்ஸிமம் இரும்பு பாத்திரத்தை பயன்படுத்தணும். இப்போது பேன் காஞ்சிடுத்து. இந்த ஒரு நிறைய நீங்கள் குவான்டிட்டி பண்ணுறீங்கன்னா 2-3 தடவையாக வறுத்துக்கோங்க. இது வீடியோக்காக மட்டும்தான் நான் பண்ணுறேன். நமக்கு நிறைய வேணும்னா 1 கிலோ அந்த மாதிரினா நம்ம வறுத்து ரைஸ் மில்லில் போய் அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ இது கொஞ்சம் தான், அதனால் நம்ம வறுத்துட்டு மிக்சியில் தான் அரைக்க போகிறேன் நான். இப்போது நல்லா இதை வந்து பொன்னிறமாக வறுத்துக்கணும்.
நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் ரொம்ப ஹீட்டு வைக்காமல் மீடியமாகவே வறுத்து எடுத்துக்கோங்க. செவக்கட்டுன்னு வெயிட் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வரும்பொழுது இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும், பெயின்லாம் குழந்தைங்களுக்கு. ஏன் ஃபஸ்ட்டு மாதமே இதை கொடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மாதம் அந்த க்ரோத் நல்லா வளரும் உடம்பு அவங்களுக்கு அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு சத்தம் அவங்க பல்ஸ் இறங்கிடும் அந்த டைமில் குழந்தைங்களுக்கு. அதனால தான் இரும்பு சத்துள்ள பொருட்களை கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம முன்னோர்கள் இந்த உளுத்தங்களி உளுந்து எந்த வகையாலையாச்சும் நம்ம சேர்த்துடணும் குழந்தைங்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த சத்துக்கு அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஹெல்தி இதில் இருக்குது. ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா நம்ம இதனுடைய நன்மைகள் எல்லோரும் தெரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். அரிசியை சேர்த்து அதே மாதிரி நல்லா வாசம் வர அளவுக்கு பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அரிசி வந்து மொத்தமாக போட்டு வறுக்கக்கூடாது, நல்லா பொரியாது. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கணும். பச்சை அரிசி தான் போடணும் நம்ம. புழுங்கல் அரிசியில் அந்த அளவுக்கு இம்யூனிட்டி கிடையாது. அதுவுமே நெல்லாக இருக்கும் போதே அவிச்சு அதனுடைய சத்தை எடுத்துடுறாங்க. நம்ம சாப்பிட்ற அரிசிலாம் வெறும் சக்கை மாதிரி தான், ரொம்ப இம்யூனிட்டி கிடையாது. இந்த பச்சரிசின்னும் போது ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லது உடம்புக்குன்றதுனால தான் இதை சேர்க்குறாங்க. புட்டுலாம் அதுக்கு தான் குழந்தைங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போது உளுத்தங்களி நீங்கள் ரொம்பவே ஹெல்தி, கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த அரிசியை நம்ம வறுத்து நல்லா பொன்னிறமாக எடுத்துடலாம். ஓகேவா? இப்போ அரிசியுமே நல்லா நம்ம பொரி அரிசி மாதிரி வறுத்து எடுத்துட்டு மணமாக வர வாசம் வரும் நமக்கு. அது பொரிஞ்சு வாசம் வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். உளுந்துமே அப்படி தான். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். வறுத்தாச்சு. இப்போது ஆற வச்சு எடுத்துக்கணும். நம்ம ஒரு தட்டில் கொட்டிட்டு நம்ம நல்லா ஒரு ஃபேன் காற்றுலையோ இல்லை வெளியவோ நம்ம குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ வந்து லேகியம் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற வச்சிடணும். இப்போ இது கொஞ்சன்றதுனால நான் வீட்டில் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நானே வந்து மில்லில் தான் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வருவேன். ஒரு ஒரு கிலோ நம்ம உளுந்து வாங்கினோம்னா ஒரு அரை கிலோ அரிசி போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் நெய் போட்டு அப்படியே கிளறி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். ஓகே, ஆறட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுத்து. நம்ம வறுத்து ஆற வச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்சியில் இது கொஞ்சன்றதுனால 2-3 தடவை அரைச்சிக்கலாம் அப்படின்னு மிக்சியில் அரைக்கிறேன். நீங்கள் ஒரு அரை கிலோ போட்டிங்கன்னா இல்லை 1 கிலோ போட்டிங்கன்னா மாவு அரைக்கிற மில்லில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இதுலேயே ஏலக்காயும் போட்டுடலாம். ஏன்னா பசங்க எடுத்து போட்டுருவாங்க இல்லையா, இதோடு சேர்த்து அரைச்சிட்டோம்னா வாசம் ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுக்காக 2 ஏலக்காவும் சேர்த்துடுறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொர கொரன்னு நல்லாவே அரைச்சிருக்கோம். ரவையை விட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்குங்க. ஏன்னா ரவை பதமும் வந்து நொய் நொய்யாக தெரியும். நம்ம ரவையை விட இன்னும் கொஞ்சம் நைஸாக, ஆனால் கொஞ்சம் கொர கொரனே இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது இது ரெடி ஆகிடுது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்து அரைச்சிட்டு நான் வந்து கலரி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது இந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. கோல மாவுக்கு அரைப்போம் இல்லையா, கொர கொரன்னு அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம். ஓகே, இப்போ எப்படி கிண்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு நம்ம நெய் போட்டுட்டேன். 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ரொம்ப தெகட்டும் குழந்தைங்களுக்கு. நெய்யில் இந்த முந்திரியை செவக்க வறுத்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இதை வந்து பொன்னிறமாக வறுத்துட்டோம். இதில் வந்து நம்ம தண்ணி தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்றேன். அவ்வளோ வாசமாக இருக்குது நெய்ன்றதுனால. கூடவே வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கோங்க வேணும்னா. இந்த வெல்லம் வந்து நல்லா வந்து நம்ம கொதிக்கணும். நம்ம வந்து பண்ணுறது லேகியன்றதுனால நான் வந்து நல்லா அச்சு வெல்லமாக வாங்கி இது பண்ணியிருக்கேன். ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும் இது பார்க்க. அதுக்காக தான். இரும்பு சத்து எதில் அதிகமாக இருக்குதோ அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்கலாம் வீட்டில். இப்போது இது வெல்லம் தண்ணி வந்து இனிப்பு தேவையான அளவு போட்டு நல்லா பாகு பதத்துக்கு வரட்டும். லேகியம் பண்ணுறோம் இல்லையா, கெட்டு போகாமல் இருக்கும் பாகு கூடி வந்ததுன்னா. கொஞ்சம் தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த தண்ணி வந்து நல்லா திக்னஸாக கொதித்து வரட்டும். ரொம்ப பாகு கூட வேணாம். ஆனால் வந்து நம்ம இந்த குலோப் ஜாமுக்கெலாம் பாவு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸாக வெல்லம் தண்ணி சுண்டி வரட்டும். இப்போது இந்த வெல்லம் தண்ணி நல்லா கொதித்து வந்துடுது. நம்ம ஒயிட் சுகரை விட வெல்லம் சேர்த்து பண்ணோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பவருக்கும் ரொம்ப நல்லது. கட்டி இல்லாமல் இந்த வெல்லம் தண்ணியில் இந்த மாவை சேர்த்துடணும். நம்ம கிண்டிக்கிட்டே நீங்கள் நல்லா கட்டி இல்லாமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் கிளறிடுங்க. உளுத்தங்களி இதுதான். கலர் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இயற்கையான ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம இந்த கலரில் இது வருதுன்னு வாசமாக இருக்குது. பேசவே முடியல என்னால், அவ்வளோ ஸ்மெல்லு நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி வந்து எவ்வளோ நீங்கள் மாவு வைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணி வைக்கணும் நம்ம. அதுதான் இது உளுத்தங்களி அல்லது லேகியம்னு சொல்லுவாங்க. இது வந்து வயசுக்கு வந்த பெண்கள் வந்து எப்பயோ வந்துட்டாங்க இப்போ கொடுக்கலாமா அப்படிலாம் யோசிக்காதீங்க தயவு செஞ்சு. மாதம் மாதமே குழந்தைங்களுக்கு ரொம்பவே கஷ்டப்படுதுங்க இப்போ இருக்கிற பிள்ளைங்க. முடி கொட்டுற பிரச்சனைலாம் இருக்குது. இதை ஒரு உருண்டை சாப்பிட்டுட்டு நிறைய தண்ணி குடிக்க சொல்லுங்கள் குழந்தைங்களுக்கு. முடி கொட்டுற பிரச்சனை நிற்கணுன்னா ஃபஸ்ட்டை நீங்கள் தண்ணி நிறைய குடிக்க சொல்லுங்கள். எவ்வளோ தண்ணி குடிக்கிற கணக்கு பாருங்கள் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தண்ணியை நிறைய குடித்தாங்கன்னா ஃபஸ்ட்டு முடி கொட்டுற பிரச்சனை நிற்கும் உங்களுக்கு. இது யாருமே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, இந்த மருந்து போடு, அது போடு, இது போடு இதை தான் சொல்லுவாங்களே தவிர நம்ம தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. பாருங்கள், இது ஏன்னா நம்ம வறுத்துட்டோம், அந்த அளவுக்கு வறுத்ததுனால இப்போது நம்ம நல்லா ஹாட்டான வெல்லம் தண்ணியில் தான் நம்ம கிளறி இருக்கோம் கெட்டியாக. நீங்கள் இன்னமும் வேணும்னா கூட நெய் போட்டுக்குங்க. நான் கொஞ்சம் நெய் தான் போட்டேன், ஒரு ஸ்பூனு. திகட்டுற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இதுவே வாசம் அவ்வளோ ஸ்வீட் பேக்கரியில் கூட அப்படி வாசனை வராது, அந்த மாதிரி வருது. எனக்கு ரொம்பவே இது ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை உருண்டையாவோ இல்லை கொழுக்கட்டை மாதிரியோ நீங்கள் ஒரு ஷேப் கொடுத்துருங்க. இதுக்கு நம்ம அப்படியே உதிர்த்து கொடுத்தோம்னா இதுக்கு மரியாதை அவங்க கொடுக்க மாட்டாங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். குட்டி குட்டி உருண்டை மாதிரி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாருங்கள், உளுத்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இதை சிறு சிறு உருண்டைகளாக பிடிச்சு நம்ம வச்சு கொடுக்கலாம். ஆனால் வந்து நம்ம இந்த கலரிட்டோம்னா சூட்டில் சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆற விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உளுத்தங்களின்னு சொல்லப்படும் உளுந்து லேகியம் பண்ணியாச்சு. உருண்டைகளாக பண்ணியிருக்கேன் நான். இந்த மாதிரி உருண்டைங்க குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா 2 உருண்டை சாப்பிட்டு தண்ணி குடித்தாங்கனாவே போதும். அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு இது. நம்ம இந்தியாவிலேயே இது ரொம்ப வந்து இடுப்பு வலிக்கு பெரிய பிள்ளைங்களான குழந்தைங்களுக்கோ இல்லை மாத விலக்கு வரும்பொழுதோ நீங்கள் கொடுங்க. நம்மள மாதிரி லேடிஸும் பேக் பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உளுத்தங்களி சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக இந்த கால்சியம், ஹை கார்போஹைட்ரேட்ஸ் நிறைந்த இந்த உணவை செஞ்சு கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். Bye once again. Thank you for வாட்சிங் my video. Bye.